வணக்கம் மக்களே, இது உங்கள் my mini story channel. நான் உங்கள் கதை சொல்லி. விதி பையன் விதி பையன்னு சொல்லுவாங்க. அந்த விதி பையன் கதை உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு மனுஷன் ரொம்ப ரொம்ப நல்லவன், ரொம்ப ரொம்ப இன்னசென்ட். என்ன வேலை கொடுத்தாலுமே அவன் செய்வான். யாருக்குமே முகம் சுளிச்சு பேச மாட்டான். நல்ல உழைப்பாளி. இந்த மாதிரி அவரை பத்தி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா அவர் ஏன் இன்னும் கஷ்டத்திலேயே இருக்காரு? இன்னும் முன்னேறி வர வேணாமா? இதையெல்லாம் பார்த்த ரெண்டு கடவுள்ல ஒரு கடவுள் சொன்னாரு, இங்க பாருங்க, அவன் நல்லா தானே இருக்கான், அவன் எந்த கெட்டதும் இது வரைக்கும் செஞ்சதே கிடையாது, ஆனா அவன் ஏன் இன்னும் கஷ்டப்படுறான்னு கேட்டாரு. அதுக்கு இன்னொரு கடவுள் சொன்னாரு, அந்த பையனுடைய பெயர் விதி பையன், உண்மையான பெயர் கிடையாது. ஏன் விதி பையன்னு சொல்றேன்னு தெரியுமா? நம்ம என்னதான் அவனுக்கு உதவி பண்ணாலுமே அவனுடைய விதியில என்ன எழுதி இருக்கோ அதுதான் நடக்கும். இப்படியெல்லாம் சொல்லும் போது ஒரு தடவை நீங்க எனக்காக வாய்ப்பு கொடுத்து பாருங்க, யாருக்கா இருந்தாலும் வாய்ப்பு கொடுத்தாதானே தெரியும். இப்படியெல்லாம் சொல்ல, சரி இப்போ அவன் அங்கிருந்து வந்துட்டு இருக்கான், நான் இப்போ ஒரு பெரிய மூட்டை நிறையா பணம் வைக்கிறேன், அவன் இப்போ என்ன செய்யறான்னு பாக்குறியா? இப்படி அந்த கடவுள் அந்த பையனுக்கு ஒரு டெஸ்ட் வச்சாரு. அப்போ அவன் வர்ற வழியில, அதுவும் ஒத்தையடி பாதையில ஒரு பெரிய மூட்டை நிறைய பணத்தை அங்க வச்சாங்க. கிட்டத்தட்ட ஆள் உயர பணம். அந்த பையனும் நல்லா தான் நடந்து வந்தான். திடீர்னு அவன் மனசுக்குள்ள ஒரு யோசனை, இப்போ நம்ம நல்லா தான் இருக்கோம், வயசானதுக்கு அப்புறம் நம்மளுக்கு கண் பார்வை குறைபாடு வந்துச்சுன்னா என்ன பண்றது, இந்த உலகத்துல நம்ம எப்படி வாழ போறோமோ, இப்படியெல்லாம் யோசிச்சுக்கிட்டே அவன் தோல்ல போட்டிருந்த துண்டை எடுத்து கண்ணை கட்டிக்கிட்டான். கரெக்டா அந்த மூட்டைக்கு பக்கத்துல வந்து அந்த மூட்டை மேலேயே ஒரு இடி இடிச்சிட்டு, ஐயோ அப்போ பிற்காலத்துல நம்ம கண்ணுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நம்ம இவ்வளவு கஷ்டப்படணும் தானே, இப்படியெல்லாம் யோசிச்சுக்கிட்டே அந்த மூட்டையை கடந்து போய் அந்த கண்கட்டை அவிழ்த்தான். இதையெல்லாம் பார்த்த அந்த கடவுள் சொன்னாரு, பாத்தியா இவன் கண்ணு முன்னாடி எவ்வளவு பெரிய பொக்கிஷத்தை நம்ம கொடுத்திருக்கோம், ஆனா அதை கூட கண்டுக்காம இந்த நேரத்துல அவனுக்கு எப்படிப்பட்ட யோசனை வந்திருக்குன்னு தெரியுதா? விதின்னு ஒண்ணு இருக்கு, அந்த விதிப்படிதான் நடக்கும். ஆனா விதியை மதியால வெல்லலாம். இவனோட ஒரு சின்ன அறியாமை, இதுக்கு மேல யாராவது பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி தர முடியுமா? யாரெல்லாம் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்கிறார்களோ அவங்களுடைய வாழ்க்கை தான் செம்மையா இருக்கும். இதுல நல்லவங்க கெட்டவங்கன்னு யாரும் கிடையாது, எல்லாருக்கும் பொதுதான். அதனாலதான் நம்ம எப்போதுமே விழிப்புணர்வோடு இருக்கணும். எதிர்காலத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டேவும் இருக்கணும், கடந்த காலத்தை மறக்கவும் கூடாது, இப்போ நடக்கிற நிகழ்காலத்தையும் இழந்து விடக்கூடாது. ஒரு சின்ன அறியாமையால தான் அவன் அந்த பணத்தை தவற விட்டான். ஒருவேளை கண்ணை திறந்துகிட்டு வந்திருந்தா அந்த பண மூட்டை அவனுக்கு உதவி இருக்கும் இல்லையா? இப்படித்தான் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற வாய்ப்பை எல்லாம் நம்ம தவற விட்டுட்டு இருக்கோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு நாள் இன்னொரு கதையோட வந்து பாக்குறேன். நன்றி, வணக்கம்.